வணக்கம் நேயர்களே, இலங்கைக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று பெயர் கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி என்ன சாதனை இலங்கை செய்தது என்ற விடயத்தை நாம் பார்க்க போகிறோம். இலங்கை செய்தது என்பதை விட இலங்கைக்கு அந்த சாதனைக்குரிய பெயர் கிடைத்திருக்கிறது. அதிலும் எப்படி என்று சொன்னால், இந்தியாவிலிருந்து அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள், தாய்லாந்திலிருந்து வந்திருக்கின்றார்கள், மலேசியாவிலிருந்து வந்திருக்கின்றார்கள். அவ்வளவு அழகான ஒரு சுற்றுலாத்தலமாக இலங்கை பெயரிடப்பட்டிருக்கிறது. அதுவும் இந்தியா, மலேசியா, தாய்லாந்து போன்ற நாடுகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது இலங்கையும் அந்த இடத்திற்கு வந்திருப்பது உண்மையில் ஒரு வரலாற்று சாதனை தான். இப்பொழுது இருக்கக்கூடிய இலங்கை நிலையில் ஒரு வரலாற்று சாதனையாக இது பதியப்பட வேண்டிய விஷயம். இந்த நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரையில் இரண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்திற்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள். இலங்கையின் அழகை ரசித்திருக்கின்றார்கள், சுற்றி பார்த்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக கிடைக்கப்பட்ட வருமானங்கள் இலங்கைக்கு நல்லதொரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கைக்கு கிடைத்த அல்லது இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளினுடைய சதவிகிதத்தை விட இருபத்தொரு சதவிகிதம் இப்பொழுது அதிகமாக இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள் சுற்றுலா பயணிகள் என்பதை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறது. எனவே இந்த விஷயம் உண்மையில் ஒரு வரலாற்று சாதனை என்று தான் சொல்ல வேண்டும்.